ஏவங்கா சுங்க ரவுட்டுக்காரி மங்கா சுங்க மவுசுக்காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கேளடி உள்ளே. மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கேளடி உள்ளே.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சம் பத்த அகத்துக்கிற.
எப்படி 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 எப்படி?
ஏ அள்ளிக்கிற ஏ மல்லிக்கிற ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சம் பத்த அகத்துக்கிற.
ஆ ஆ
வக்கனையா உனக்கு வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சேன் நிறைய பக்குவமா பார்க்கணும்டா.
சரி, கண்டிப்பா.
உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சேன் நிறைய பக்குவமா பார்க்கணும்டா.
ஏக்க மகளை சொல்லணும், நீ பக்க நீ வரணும். ஏக்க மகளை சொல்லணும், நீ பக்க நீ வரணும். மாமா மகளை வயலே வயலே மச்சானுக்கு அல்ல சொல்லடி வயலே வயலே. மாமா மகளை மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல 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 சொல்லடி. சப்பா,
இறக்கிதாடி என்ன மச்சானுக்கு இங்கிலீஷ் பேச தூக்குது?
என்ன இளவு எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் வேலை கீழே ஏறுது இறங்குது, மூச்சு தாண்டா செல்லம்.
என்ன இலவா? என்னது பார்த்து சொல்லலாம். மூச்சு சூடா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிட போகுது.
சிரிச்சிர
உங்க லவ்ஸ் எல்லாம் மேட்டைக்கு பின்னாடி உரங்கட்டி வச்சுட்டு வந்திருக்கிற எங்க அத்தைகளுக்கு, எங்க மாமாக்களுக்கு, எங்க மாமியார்களுக்கு, எங்க மச்சான்களுக்கு, கழுக்கா எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
வச்சுட்டு மாமாக்களுக்கு களுக்கு கழுக்கு அவங்களுக்கு சொல்லிட்டா போச்சு. ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, கூடு சபையோரே குணத்துல பெரியோரே, கூடு சபையோரே குணத்துல பெரியோரே. வந்தனமா ஐயா வந்தனமா அம்மா வந்தனம் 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 வந்தனமா வந்தனமா வந்தனம் வந்தசனம் மலம் குந்தனம் வந்தனமா வந்தனம் வந்தசனம் மலம் குந்தனம். வரும்பொழுது வாங்கி வந்தே வாசமுள்ள சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்தே வாசமுள்ள சந்தனம். சந்தனத்தை ஐயா சந்தனத்தை அம்மா சந்தன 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 சந்தனமா சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. வெத்தலதான போடுங்க வீசீர் இருந்தா வீசுங்க, வெத்தலதான போடுங்க வீசீர் இருந்தா வீசுங்க.
வெத்தலையா ஐயா வெத்தலையா அம்மா வெத்தலை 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 வெத்தலையா வெத்தலையா வெத்தலை இது புதுக்கோட்டை வெத்தலை வெத்தலையா வெத்தலை இது புதுக்கோட்டை வெத்தலை. வரும்பொழுது வாங்கி வந்த வாய்க்கு கூட வத்தல, வரும்பொழுது வாங்கி வந்த வாய்க்கு கூட வத்தல. நீங்க பெத்த பிள்ளை நானுங்க.
என்னாச்சு என்னாச்சு?
நிப்பாட்டியா? என்ன நீ பாட்டு, என்ன நீ பாட்டு பி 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 ஊதிட்டு இருக்கா, நீ பாட்டு டொமா டொமா அடிச்சுக்கிட்டே இருக்கா. என்ன ஓமா என்ன வேணுமா தாத்தா?
பின்ன என்ன பண்ணணும்? ஆ ஆ ஆமா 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 ஆமா, இறக்கி தான் விட்டோம்.
நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, ஆடுனிய, சாமி பாட்டு போட்டிய, காளியாத்தா பாட்டு போட்டிய, எல்லாத்தையும் இறக்கி விட்டிய. நீங்க பாட்டுக்கு ஆடிட்டு போயிட்டே இருந்தா என்ன விஷயம்?
என்ன பண்ணணும்?
இப்ப யாரு வந்திருக்கா, யாரு கச்சேரி, யார் யார் வந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும்.
ஆமால, ஆமா ஆமா. ஒரு பொண்ணு அழகா சிகப்பு சாரி கட்டிட்டு வந்துச்சு.
அந்த யார் அந்த சிவப்பு கலர் சிவப்பு பொண்ணு யாரு?
அந்த நல்லா அழகா இருந்துச்சு, குண்டா தழுக்கு புழுக்குன்னு.
ஆ ஆ ஆ ஆ அவங்கெல்லாம் இதெல்லாம் நீங்களே அந்த அழகெல்லாம் எக்ஸ்ட்ரா மீட்டிங் நீங்கள் சேர்த்துக்குவீங்களோ?
இன்னொரு பொண்ணு அழகா இருந்துச்சு, சிகப்பு சாரி கட்டிருந்துச்சு. அவங்களாம் போய் சொல்லணும்ல.
ஏ இவங்களை சொல்லணும் உண்மையில.
ஒரு ஸ்கூல் பையன் வந்தார்ல, இந்த ஸ்கூல் பையன் வந்தாரு, நல்லா டான்ஸ் ஆடினாரு, பாட்டு பாடு.
யார் அந்த ஸ்கூல் ஆத்தாடி, அவர் பால் குடிச்சு குடிச்சு தான் இந்த தட்டியா இருக்காருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் யாருங்கிறத சொல்லணும், நமக்கு தான் தெரியும்.
ஆமா.
நாளை பின்ன இங்கே தான் பேசுவாங்க, இந்த டீ கடையில் நின்றுக்கிட்டு, அங்கிட்டு அந்த இன்னொரு மளிகை கடையில் நின்றுக்கிட்டு, முக்கியமாக அந்த 100 நாள் செட்டெல்லாம் உட்காந்துக்கிட்டு பேசும்.
ஆ ஆ என்ன பேசும்?
இந்த நம்ம ஊரில் இருக்க கிழடு கட்டையெல்லாம் பக்கத்து ஊர் கிழடு கட்டை பேசிக்குவாங்க, பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
என்ன பேசுவாங்க?
அந்த ஊர் கிழவிங்க எல்லாம் கேட்பாங்க, ஏண்டி உங்க ஊருக்கு யாரும் கச்சேரி பண்ண வந்தாங்களா அது யாருடி அப்படின்னு அவங்க கேட்பாங்க.
என்ன கேட்பாங்க? ஆ ஆமாண்ணே. ஆ
நம்ம ஊர் கிழடு கட்டை என்ன தெரியுமா சொல்லு?
என்ன சொல்லும்?
அது யாரோ வந்தாங்க அவங்க முகர கட்டையில ஒருத்தன் வந்தா பொழுதாப்புல இந்தா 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 நான் ஒருத்தன் கட்டச்சி வெள்ள வெள்ளையாடு வந்துட்டாடி அவங்க முகர கட்டையில. இன்னொருத்தன் ஒருத்தன் பிபி வந்து பி பி பின்னு ஊதிக்கிட்டு இருந்தாண்டி. இதெல்லாம் இப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆமா, ரொம்ப பேசுவாங்க.
இன்னாரு வந்தாங்க, இந்த கச்சேரி நடந்துச்சு, தவுளு இவர் வாச்சாரு, இந்த புள்ள பாட்டு பாடுனுச்சு சொல்லணும்.
ஆ ஆமா. ஆ ஆமா, எல்லாத்தையும் சொல்லணும்ல, அதனால சொல்லிடலாமா?
சொல்லணும்ல, நம்ம சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும். சொல்லிடலாமே. ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, நடராஜன் கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, நடராஜன் கச்சேரி. சுரேஷ் ராஜா பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி, சுரேஷ் ராஜா பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி. இலக்கிய பாட்டு பாடு லட்சணமான கச்சேரி, இலக்கிய பாட்டு பாடு லட்சணமான கச்சேரி.
ஸ்வேதா புள்ள பாட்டு பாடு சிக்குன்னு கச்சேரி. ஸ்வேதா பொண்ணு பாட்டு பாடு சிக்குன்னு கச்சேரி. நண்டு பாலா உங்க நண்டு பாலா, நான் தான் நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. கேசவன் பாட்டு பாடு தீ நிறைஞ்ச கச்சேரி. கேசவன் பாட்டு பாடு நெருப்பு நிறைஞ்ச கச்சேரி. தவுளு நாளும் தவுளுங்க புதுக்கோட்டை தவுளுங்க. தவுளு நாளும் தவுளுங்க சண்முகம் தவுளுங்க. தபேலானா தபேலா திண்டுக்கல்லு தபேலா. தபேலானா தபேலா சேசு மாமா தபேலா. பேடுனாலும் பேடுங்க திருப்பத்தூர் பேடுங்க. பேடுனாலும் பேடுங்க தமிழண்ண பேடுங்க. கீபோர்டுனா கீபோர்டு பட்டுக்கோட்டை கீபோர்டு. கீபோர்டுனா கீபோர்டு ராஜீவ் சாரு கீபோர்டு. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, தொண்டி செல்வ மாமாங்க. பாட்டுல பிழை இருந்தா கண்டுக்காதீங்க. திரணா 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 திரணா.
பரமசைனா எந்த ஊரு பக்கவங்க சிங்கப்பூரு. பரமசைனா எந்த ஊரு பக்கவங்க சிங்கப்பூரு. பாருகேலு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. பாருகேலு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. தேயமைனா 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 டேயோலோசை. தேயமைனா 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 டேயோலோசை. தேயமைனா டேயோலோசை. தேயமைனா டேயோலோசை. தேயமைனா டேயோலோசை.
கைதட்டி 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 கைதட்டி. ஏன் உங்களுக்கெல்லாம் என்ன செய்வன கோளாரா? சைடில் உட்காந்துறதுனால கைதட்ட மாட்டீங்களா? நல்லா ஒவ்வொரு பாடலுக்கும் இடையிலும் உங்களது கரகோஷங்களை எழுதி தந்து இசை நிகழ்ச்சியை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு, இசை நிகழ்ச்சியின் இடையிடையவே அற்புதமான நகைச்சுவை நிகழ்ச்சிகளும் உங்களை கண்கலங்க வைக்கக்கூடிய அற்புதமான காட்சியும், இசை நிகழ்ச்சியின் சிறப்பு நிகழ்ச்சியாக நெருப்போடு விளையாடக்கூடிய நெருப்பு மனிதன் லிம்போ கேசவன் அவர்கள் தரக்கூடிய அற்புதமான சாகச நிகழ்ச்சியெல்லாம் காத்து கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இசை அரங்கில் தொடரக்கூடிய
உலக சாதனையாளர் என்பதையும் சிறப்பாக தெரிவித்துக் கொண்டு ஆடலோடு பாடலாக
நீங்கள் சொல்லுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு
தாவணி போட்ட புள்ளே தங்க நரகம் உள்ள புள்ளே,
அப்படி அப்படி கூப்பிடு பங்காளி நெருப்பு.
அடி தாவணி போட்ட புள்ளே, என்ன வளர்த்த ஆத்தா உன்னை தாண்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆத்தா காமாட்சி அம்மனை பார்த்த மாதிரி இருக்கு.
தங்க நரகம் உள்ள புள்ளே,
பயம் முறுத்தாதப்பா பிள்ளைய.
நான் பிறவியின் பயனை அடைந்து விட்டேன்.
முருகா
வரும் தை மாசம் புறக்கட்டுண்டி தாலி உனக்கு செஞ்சு தாரே. வரும் தை மாசம் புறக்கட்டுண்டி தாலி உனக்கு செஞ்சு தாரே. என் தாய் மாம மகளே, வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு தானே வந்த. என் தாய் மாம மகளே,
அப்படி அப்படி கூப்பிடு பங்காளி.
தளர்ச்சியான கொடியே, தளர்ச்சியான கொடியே, தாவணி போட்ட புள்ள, தாவணி போட்ட புள்ள, இந்த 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 தாவணி போட்ட புள்ள தங்க நேர உள்ள புள்ள, தாவணி போட்ட புள்ள தங்க நேர உள்ள புள்ள, தமாச பிறகு சண்டி, தமாச பிறகு சண்டி, தாலி உனக்கு செஞ்சு தாரு தாய் மாமே.
அப்படி போடு.
அடி தாய் மாமே மகளே, என் தஞ்சாவூர் தவளே, தாய் மாமே மகளே, என் தளர்ச்சியான கொடியே, போடி 500 ரூபாய்க்கு பெட்டு.
ஆமாயா அப்படி போடுகிறேன்.
ஆமா.
சித்திக்காளி கேசு. அடி குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி. அடி அடி குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி.
என்ன தெரிகிறது?
இங்க வாமா, பாடுறதுன்னா ஆடுறது விட்டு அவரா உன் குணமான பார்வையிலே என் பங்காளிகளுக்கு கல்லாப்பட்ட பங்காளிகளுக்கு குறைகள் ஏது இல்லையடி.
பல குடும்பத்தை கெடுத்திருப்பிய போலேடா.
குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி. குங்கும குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி. குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி. குணமான பார்வையில குணமான பார்வையில குறைகள் ஏது இல்லையடி. குணமான பார்வையில குறைகள் ஏது இல்லையடி. கொங்கு நாட்டு கரும்பே என் குத்தாலத்து அரும்பே. கொங்கு நாட்டு கரும்பே என் குத்தாலத்து அரும்பே. அப்படி போடியா.
அடி மீன் வெளிகொண்டவளே, மின்விளக்கு ஒளி போலே.
என்ன ஒரு ஆட்டம்,
உனக்கு மட்டும் ஆடாது, எனக்கு ஆடுது.
எல்லாம் ஆடும்னு.
உடம்ப சொன்னப்பா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாத.
ஆமா
அடி மீன் விழி கொண்டவளே, மின்விளக்கு ஒளி போலே, நான் மெழுகா உருகுறண்டி. நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது. நம்ம டச்சுக்குப்பாவே இருந்துட்டு போயிருவோம். நான் மெழுகா உருகிறண்டி மேனிதனில் வாழ்வதற்கே. குத்தால மலையிலே குதித்து வந்த தமிழிலே ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 இந்தா. குத்தால மலையிலே குதித்து வந்த தமிழிலே, குத்தால மலையிலே குதித்து வந்த தமிழிலே, வற்றாத பேரழகே நீ ஆடு, தென்றல் வந்தாடு மருவியிலே நீ ஆடு. கவியத்தின் தலைமகளே ஓவியத்தின் திருமகளே, கவியத்தின் தலைமகளே ஓவியத்தின் திருமகளே, சோவியத்தின் மருமகளே நீ ஆடு, இந்த தமிழ்நாட்டினிலே நீ ஆடு.
ஆமாயா
குத்தால மலையிலே குதித்து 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 குத்தால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீ ஆடு, தென்றல் வந்தாடு மருவியிலே நீ ஆடு.
ஆமாயா. அடியத்த மகளே ரதியே, ஏ அழகு ரோஜா செடியே, அடி நீயே ஒரு ரோசாப்பூ, உன் கூந்தல் ஏடி மல்லிகை, வெத்தலை கொடியாவோ உடம்பு, அதில் சிக்கி தவிக்குது மாறாப்பு.
இன்னைக்கு எனக்கு சம்பளம் வேணாம்.
வெத்தலை கொடியாவோ உடம்பு, அது சிக்கி தவிக்குது மாறாப்பு. உண்டியல உழுக்கிறியே உரையல ஐக்கிறியே, உண்டியல உழுக்கிறியே உரையல ஐக்கிறியே, ஓ சட்டையெல்லாம் தூக்கி கட்டடி நான் மோசமான கொள்ளக்காரண்டி, ஓ சட்டையெல்லாம் தூக்கி கட்டடி நான் மோசமான கொள்ளக்காரண்டி. உடுக்கே இடுப்பாட்டி உடுக்கே இடுப்பாட்டி கல்லாப்பட்ட வந்தவனே. அப்படி போடியா
போடுற
சபாசியா,
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்து தட்டி, நெஞ்சுக்குள்ள உன்ன நப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி.
அப்படி போடு.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்து தட்டி, நெஞ்சுக்குள்ள உன்ன நப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி.
ஆமாயா,
உன் நினப்பா நான் இருப்பேன், உன் நிழலா நான் வருவேன், உன் நினப்பா நான் இருப்பேன், உன் நிழலா நான் வருவேன். இள மனசு இள மனசு இள பாடா படுத்து தடி. சொன்ன சொல்லு சொன்ன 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 சொல்லு சுருக்குன்னு குத்து தடி, நெஞ்சுக்குள்ள உன்ன நப்பு வெட்டுக்குன்னு இழுக்குதடி.
சபாசியா.
ஆமா. நகத்தை வச்சு ஓடி ஒளிஞ்சு கடிக்கிறியே.
இந்த போடு, இந்த போடு, இந்த போடு, இந்த போடு.
கதவோரம் கழுத்தை வச்சு குரங்க போல நடிக்கிறியே. நகத்தை வச்சு ஓடி ஒளிஞ்சு கடிக்கிறியே. கதவோரம் கழுத்தை வச்சு குரங்க போல நடிக்கிறியே. சண்டலோரம் சாயிரேனே வாயம்மா, நான் சந்தோஷமா இல்லை அடி நாயம்மா. சண்டலோரம் சாயிரேனே வாயம்மா, நான் சந்தோஷமா இல்லை அடி நாயம்மா. ஏய் பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உன்னை பரிசம் போட வாரே சொல்லம்மா. ஏ பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உன்னை பரிசம் போட வாரே சொல்லம்மா. செக்கச்ச வந்தவள செக்கச்ச வந்தவள கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்கா என்னமோ. ஆமாயா.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும். வண்டி நல்ல உற வைக்க, வண்டி நல்ல உற வைக்க, வைகையாத்துல தண்ணி வரும், வைகையாத்துல தண்ணி வரும். போட்டே.
ஏ பொட்டியில அம்மா பொட்டியில ஆத்தா பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும். மண்டையம்மனுக்கு பொட்டியில நெல்லு வரும். ஏ பொட்டியில ஆத்தா பொட்டியில அம்மா பொட்டியில ஆத்தா பொட்டியில ஊற வைக்க, பொட்டியில ஊற வைக்க, பொய்கையாத்து தண்ணி வரும். அம்மாவுக்கு பொய்கையாத்து தண்ணி வரும்.
கட்டுலையும் நெல்லு வரும், கட்டுலையும் நெல்லு வரும், கட்டுலையும் நெல்லு வரும், கட்டுலையும் நெல்லு வரும்.
அப்படி போடியா,
கட்டு நல்ல ஊற வைக்க, கட்டு நல்ல ஊற வைக்க, காவிரி ஆத்தில் தண்ணி வரும், காவிரி ஆத்தில் தண்ணி வரும். போட்டே.
அப்படி போடா. அடி பக்குவமா சிரிச்சவளே, பறந்து போன சின்னவளே.
ஆமா ஆமா ஆமா.
அடிவாடு ரெண்டி ஒன்னாலதான், அடிவாடு ரெண்டி ஒன்னாலதான். ஒரு வார்த்தை சொன்னால் என்ன? என் அக்கா இவ தென்மதுரை,
ஆலம்பாடி காளிதாசுக்கு தாண்டா வெளிச்சம்.
என் அக்காப்பா இவ தென்மதுரை மாதிரி கொழுந்தா மணக்கிறா, இவ தேனில் விழுந்த பழத்தை போல இனிக்கிறா. இவ தென்மதுரை மாதிரி கொழுந்தா மணக்கிறா, தேனில் விழுந்த பழத்தை போல இனிக்கிறா. எள்ளு பூவு பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லு பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி. செண்டி பூவு செவப்பழகி, செண்பகப்பு கண்ணழகி, வண்டி மயிலும் முடியழகி, வாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வே முள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, எத்தனையோ சொல்வே முள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல. கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரிமானே, கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரிமானே. அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடாவோ தேவனையும் மயக்கிடும், அடடாவோ தேவனையும் மயக்கிடும், எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும். அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
பூ போட்ட புதுச்சேலை உடுத்தி பூந்தோலையே நடந்ததசைந்து உறவோடு உறவாடும் தென்றலே உந்தன் கழுப்பூவில் இதழ் மோதி சென்றதே.
அப்படி போடு.
நினைத்தபடி பார்த்ததுந்த கனவு, நினைத்தபடி பார்த்ததுந்தன் கனவு, எந்த சிந்தை கொள்ளும் எங்கிருக்கு அழகு. அமுதமழை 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 பொழியும் முழு நிலவிலே புது அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா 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 ஒரு தேவனையும் மயக்கிடும், அடடா ஒரு தேவனையும் மயக்கிடும், எந்த ஐந்தறிவு ஜீவனையும் ரசித்திடும்.
ஆகா
போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று மெத்தை மீது பூக்கள் தூவும் வாடை காற்றும் அங்கு. தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று மெத்தை மீது பூக்கள் தூவும் வாடை காற்றும் அங்கு. கொஞ்ச நேரம் பேசலாம் பக்கம் ஓடிவா, கொஞ்ச நேரம் பேசலாம் பக்கம் ஓடிவா, காணாததும் கேளாததும் காதலில் அது வல்லவோ. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு, அவை உந்தன் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
அப்படி போடியா.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், அங்க பார்வை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள், அங்க பார்வை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள்.
அப்படி போடியா. ஆகா.
எங்கெல்லாம் பொங்கட்டும் போதை பண்பாடு, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆகாயா. அடி குண்டு முகத்துக்காரி குஷ்ப போல நடிப்புக்காரி.
ஓஹோ, எத்த தண்டிடா
ஆமா, ரெண்டு ரெண்டா பங்காளி. இப்ப ரெண்டு ரெண்டு ஆட்டத்தை போட. அடி குண்டு முகத்துக்காரி குஷ்ப போல நடிப்புக்காரி, அடி ஏர்சல்லு சிம்மா போல,
நம்ம குடிய கிடக்கிறது தாண்டா இன்னைக்கு ஜம்பு மச்சான் வந்திருக்காரு.
அடி ஏர்சல்லு சிம்மா போல இழுத்து மூடி போகாதடி. அடி ஏர்சல்லு சிம்மா போல இழுத்து மூடி போகாதடி. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி. ஓஞ்சி ஒரே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில காஞ்சி ஒரே நடி உன்னை காணாத பொழுது நில. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி.
ஊம பாசையில ஒரு கோடி சேதி சொல்லி
அப்படி அப்படி கூப்பிடு பங்காளி, அப்படி கூப்பிடு பங்காளி.
வீட்டுக்கு உள்ள நின்னு விரலாலே விவரம் சொல்லி உன் கண்ணை சிமிட்டிக்கிட்டு ஒத்த சடைய முறுக்கிக்கிட்டு ஒய்யாரமா பாப்பியடி ஓரமா ஒரு பார்வை, அந்த ஒரு பார்வையில யாருக்கு கிடைக்காத பலன் எனக்கு நினைக்க.
என்ன விவரம் பங்காளி? ஆமா
4 பிள்ளையில கூட்டிட்டு வந்து உனக்கு சம்பளமே வேணாம், உனக்கு ஒரு கும்பிடு போட்டுக்கிறேன்.
அப்படி சொல்லு. எல்லாம் நம்ம கல்லாப்பட்ட பங்காளிக்காக இது எல்லாமே.
ஆமா, அந்த ஒரு பார்வையில என் ஆயுச அடகு வச்சே, என் ஆயுச அடகு வச்சே. அரிக்க விளக்கு வெளிச்சத்துல அரைகுறையா முகத்தை அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். நீ உதடு மடிச்ச படுக்கையில அரைகுறையா நான் சிரிச்சு அன்னைக்கு தான் நான் தோத்தேன். மன ஏல போட்டு உன் பேரை கூவுது, மன ராகம் போட்டு உன்னழக பாடுது. மன ஏலம் போட்டு உன் பேரை கூவுது, ராகம் போட்டு உன்னழக பாடுது. அரிக்க விளக்கு வெளிச்சத்துல அரைகுறையா முகத்தை அன்னைக்கு தான் நான் பார்த்தேன்.
சபாசியா அப்படி வாயா. மினிபஸ் ஜன்னலோரம் என் பச்சை கிளி மின்னல பொள்ளி இருப்ப, தனியாக என்ன பார்த்து என் பவள மல்லி தூண்டி போட்டு நீ இழுப்ப. மினிபஸ் ஜன்னலோரம் என் பச்சை கிளி மின்னல பொள்ளி இருப்ப, தனியாக என்ன பார்த்து என் பவள மல்லி தூண்டி போட்டு நீ இழுப்ப. நான் பார்த்த நேரம் பசுந்தான் கிளம்பி போச்சு, உன்னோட பின்னால என் மனசும் போச்சு. நான் பார்த்த நேரம் பசுந்தான் கிளம்பி போச்சு, உன்னோட பின்னால என் மனசும் போச்சு. அவசரமா அரளி கோலம் வாடி புள்ள, சரஞ்சரமா முள்ள பூவு தாரேன் புள்ள. அவசரமா அரளி கோலம் வாடி புள்ள, சரஞ்சரமா முள்ள பூவு தாரேன் புள்ள. அரிக்க விளக்கு வெளிச்சத்துல அரை குறையாவோ முகத்தா அன்னைக்கு தான் நான் பார்த்து.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு ஆனந்த கோலம். இருவரும் இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கினி ஆனந்த. இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது. கைத்தட்டி கைத்தட்டி கை.